மந்தரம் மணியே பொற்றோல் மாரதி மாலவக்கோன் இந்திர வன்மாமீர் சென்று எரிகணை தொடுத்த போரில் அந்தரம் அடைந்தது. அஸ்வத்தாமா என்னும் சிந்தரம் அதனை வேறி பீமசேனே ஓடி வந்தான். கோபாலா நாராயணா வெற்றி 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 என்றான். என்ன வெற்றி நாராயணா? அஸ்வத்தாமா என்று யானையானது இத்தனை நாளும் நம்முடைய படைகளை எல்லாம் ஒரு கலக்கு கலங்கி கொண்டிருந்தது. இவ்வளோ பேர் சாகடித்து விட்டது அந்த யானை நம்ம படைகளை சேர்ந்த வீரர்களை. அப்படிப்பட்ட அஸ்வத்தாமா என்ற இந்திரவர்மனுடைய பட்டத்து யானையை என் கரத்திலே இருக்கக்கூடிய இந்த சத்ருகாதிரி என சொல்லப்படுகின்ற இந்த கதையின் மூலம் அந்த யானையினுடைய மத்தகத்தை பிளந்து விட்டேன், அது இறந்து விட்டது. பீமா, யானை பெயர் என்ன சொன்ன? அஸ்வத்தாமா. பீமா, உன் குருநாதர் போரை நிறுத்த வேண்டும் என்று நினைக்கிறியா? ஆமா. அவர் கையில் இருக்கிற வெள்ளியை அப்படியே கீழே போட்டாதான் திட்டத்துவமா அவர் பக்கத்திலேயே போக முடியும். அப்பதான் அவன் துரோணருடைய தலையை வெட்ட முடியும். துருபதை வேள்வி செய்து எதற்காக இந்த திட்டத்துவனை பிள்ளையா பெற்றான்? துரோணருடைய தலையை வெட்டுறதுக்கு. அந்த தலையை வெட்ட வேண்டும் என்றால் அவர் கையில் இருக்கிற வெள்ளி அம்மையை கீழே போட்டாதான் முடியும். நீ போய் ஒரு பொய் சொல்றியா உன் குருநாதர் இடத்துல? கோபாலா, நீ சொன்ன ஒரு பொய் நான் 100 பொய் கூட சொல்றேன். நான் பீமன், 100 பொய்யெல்லாம் வேணாம், ஒரே பொய் சொல்லு. என்ன பொய் சொல்ல வேண்டும் நாராயணா? அஸ்வத்தாமா என்ற இந்திரவர்மனுடைய யானையை கொன்றதை அவருடைய மகன் அஸ்வத்தாமனை கொன்றதாக துரோணாச்சாரியார் இடத்துல போய் சொல்லு. அதற்கென்ன கோபாலா, இப்பொழுதே போய் சொல்லுகிறேன் என்று கதாயுதத்தை தூக்கி கொண்டு அந்த யானையை கொன்ற ரத்தம் அதில் ஒழுகுது. அந்த ரத்தத்தோடு கதாயுதத்தை தூக்கி கொண்டு சொல்லுகிறான் பீமசேனன் குரு துரோணாச்சாரியர் இடத்துல, குருநாதா பாத்தியா ரத்தம் ஒழுகுது பார்த்தியா? யாருக்காக இந்த யுத்த குலத்துல வந்து நீ நின்று கொண்டிருக்கிறாய்? நீ பிறந்தது பிராமண குலம். வேதத்தை சுமக்க வேண்டிய கையிலே வில்லை பிடித்துக் கொண்டு வேத மந்திரங்களை உச்சரிக்க வேண்டிய நாவிலே குத்து கொள்ளு வெட்டு என்று சொல்லிக்கொண்டு ரத்தத்தை பார்த்தாலே பயப்படக்கூடிய பிராமண குலத்திலே பிறந்திருந்தாலும் ரத்த ஆறு ஓடுகின்ற இந்த குருஷேத்திர பூமியிலே நீ வந்து இப்பொழுது போர்க்கோலத்திலே நின்று கொண்டிருக்கிறாயே, இது யாருக்காக? உன் பிள்ளை அஸ்வத்தாமனுக்காக. சிவபெருமானுடைய அருளாலே குதிரையின் மூலம் வந்து பிறந்தானே அஸ்வத்தாமா, அவன் பசி இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காகத்தானே நீங்கள் எங்கள் குருகுலத்தை நாடி வந்தீர்கள். அந்த குருகுலத்தை நீங்கள் நாடி வந்த காலத்திலே எங்களுடைய தாத்தா உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததனாலே அன்று தொடங்கி இன்று வரையில் செஞ்சோற்று கடனை தீர்க்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே துரியோதன பக்கத்தில் நின்று போர் புரிகின்றாய். இதெல்லாம் எதுக்காக செய்யற? உன் பிள்ளை அஸ்வத்தாமனுக்காக. உன் பிள்ளை அஸ்வத்தாமனை நான் கொன்றுவிட்டேன். அந்த ரத்தம் தான் இங்க விழுவுது பாத்திய. உன் பிள்ளையே இறந்துட்டான், உனக்கு சண்டை எதுக்கு? இந்த போர்க்கோலம் எதற்கு? இந்த யுத்தம் எதற்கு? இதெல்லாம் எதற்கு? இவையெல்லாம் உனக்கு எதற்கு? இந்த சண்டை, இந்த யுத்தம், இந்த போர்க்கோலம் எல்லாம் வந்து உனக்கு எதற்கு என்று பீமசேன வந்து துரோணரை பார்த்து கேட்கிறான். அஸ்வத்தாமனை கொன்று விட்டான் என்று இந்த பீமன் சொல்லுகிறானே, என்னுடைய மகன் அஸ்வத்தாமனை இவனால கொல்ல முடியுமா? என் மகன் அஸ்வத்தாமன் பிள்ளையா பிறக்கிற பொழுது ஆகாயவாணி சொன்னாலே என் பிள்ளை சிரஞ்சீவி என்று. என் மகன் அஸ்வத்தாமன் சிரஞ்சீவி ஆயிற்றே, இவன் எப்படி கொண்டிருக்க முடியும்? ஒருவேளை அந்த ஆகாயவாணியினுடைய வாக்கையை பொய்யாக்கி என் பிள்ளையை கொண்டிருப்பானா? நான் என்ன செய்வேன்? இந்த போர்க்களத்துல யாரிடத்துல போய் கேட்பேன்? சூரிய குலத்துக்கு ஒரு ஹரிச்சந்திரன் என்றால் பொய் சொல்ல மாட்டார் ஹரிச்சந்திரன். பொய்யே சொன்னதில்லை, சொல்லவும் மாட்டார். தூக்கத்துல கூட பொய் சொல்ல தெரியாதவர் ஹரிச்சந்திரன். உண்மையை மட்டும்தான் பேசுவார். அதுபோல சந்திர குலத்துக்கு ஒரு தர்மராஜா, தர்மம் பொய் சொல்ல மாட்டான். பகவானையும் நம்பல அவரு, அவருக்கு பிரியமான மாணவ அர்ஜுனனையும் நம்பல. தருமர் இருக்கிற இடத்துக்கு வேகமா வந்தார். இப்பொழுது வருவதை கண்ண பரமாத்மா தருமரு காட்டுறாருங்க. பாத்திய, உன் குருநாதர் தேர வேக வேகமா செலுத்தின்னு வராரே, தெரியுதா? ஆமா நாராயணா, எதுக்கு செலுத்தின்னு வராரு? இந்திரவர்மாவினுடைய பட்டத்து யானை அஸ்வத்தாமாவை கொன்றதை உன்னுடைய தம்பி தர்மராஜா இருக்கின்ற தேரை நோக்கி துரோணருடைய தேர் வருது. பகவான் சொன்னார், உங்க வார்த்தைய தர்மராஜா, குருநாதருடைய தேர் இவ்வளவு வேகமா உன்னை நோக்கி வருகிறது பார்த்தியா? ஆமா. எதற்காக கோபாலா என்னை நோக்கி வருகிறார்? இந்திரவர்மனுடைய பட்டத்து யானை அஸ்வத்தாமா என்ற யானையை சாகடித்தது அவர் பிள்ளை அஸ்வத்தாமனை சாகடித்ததாக ஒரு பொய் சொல்ல சொன்ன பீமனிடத்துல. அவனும் பொய் சொன்னான். அவன் சொன்னது உண்மைதானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உன்னை தேடி வர, உன்னை தேடி வந்து அவர் கேட்கிற பொழுது ஆமான்னு சொல்லிட்டு போதும். கோபாலா, என்ன சொல்லுகிறீர்கள்? என்ன கேளு தர்மராஜா, இவ்வளோ காலம் உண்மையை தானே பேசிட்டு இருந்தேன். ஒரு பொய் சொல்லு, ஒரு பொய் சொல்றதுனால உன் புகழ் ஒன்றும் கொன்றாது. நாராயணா, வெள்ளத்தாள் பெருசுதான். அந்த வெள்ளத்தால நடுவில் ஒரு கரும்புள்ளி வைத்து விட்டால் சுற்றி இருக்கிற வெள்ளத்தாளா தெரியும்? ஒரு கரும்புள்ளி தானே பெருசா தெரியும், பளிச்சுன்னு தெரியும், அதானே தெரியும். அது போல வாழ்நாள் முழுவதும் நல்லவனா இருந்தவன் ஒரு தவறு செய்துட்டா இவ்வளோ காலம் நல்லவனா இருந்தானேன்னு அதையா சொல்லுவாங்க? அவன் செய்த ஒரு குற்றத்தை தானே திரும்பி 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 சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவன் இருந்தாலும் சொல்லுவாங்க, அவன் இறந்தாலும் அவன் இறந்து போன பிறகு இதையெல்லாம் இதை பண்ணான்னு சொல்லுவாங்க. அதனால கோபாலா, நான் பொய் சொல்ல மாட்டேன். பகவான் சொன்னாரு, ஒரு பொய் சொல்ல தருமா? இல்ல கோபாலா, அந்நியே கிளையும் இல்லோ,
அந்நிய கிளையும் எல்லோ வரும் பெரு மகமும் அன்போ திண்ணிய அறிவும் சீரும் செல்வமும் திரளும் தேசம் எண்ணிய பொருள்கள் யாவும் நீ ஏற்றிய தவமும் என்ன புண்ணியம் அனைத்தும் சேர பொய்மையால் போற்றும் அன்றே.
அந்நியே கிளையும் இல்லும் அரும்பெரும் மகவும் அன்போ திண்ணியே சீரும் மிக்க. கோபாலா, பொய் சொன்னால் என்ன துன்பம்லாம் வரும்? அத பொய் சொன்னா என்ன துன்பம் வரும்னு சொல்லி கொடுத்தவரே இவர்தான். அவரிடத்திலே பொய் சொல்ல சொல்றேன், எப்படி அது நியாயமா? அது என் குருநாதர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தார். பொய் சொன்னா அந்நிய கிளையும் இல்லும் அரும்பெரும் மகவும் அன்போ திண்ணிய சீரும் மிக்க கேள்வி செலவோ.
அழகு போயிடும், சிறப்பு போயிடும், பேர் போயிடும், புகழ் போயிடும். பொய் சொன்னால் இதுவரையில் செய்த புண்ணியமெல்லாம் போயிடும். புண்ணியம் அனைத்தும் பொய்மையா. பொய் சொன்னா இது நாள் வரைக்கும் சேர்த்து வைத்த புண்ணியெல்லாம் போயிடும் எனக்கு சொல்லி கொடுத்தவரே அவர்தான். தேஜஸ் போயிடும், சிறப்பு போயிடும், எல்லாம் போயிடும்னு சொன்னாரே. அப்பேற்பட்டவரிடத்துல என்ன பொய் சொல்ல சொல்றியே? அவரிடத்துல பொய் சொல்லி இந்த ராஜ்யத்தை வாங்கி நான் ஆள்வதை விட நான் காட்டுக்கு போறதே உத்தமம் கோபாலா. இவ்வளோ பெரிய போர்க்களத்திலே யாரையும் நம்பாம என்ன தேடி வர்றார், நான் உண்மையை சொல்லுவேன் என்று என் குருநாதர் அவ்வளவு நம்பிக்கையோடு வரவரிடத்துல என்ன பொய் சொல்ல சொல்றியே, நான் சொல்ல மாட்டேன். வள்ளுவர் சொல்றாரே, பொய்மையும் வாய்மை இடத்தை புரை தேர்ந்து நன்மை பயக்கும் எனின். பொய் கூட சொல்லலாமா? எங்க சொல்லலாம்னா, ஒரு குடும்பம் வாழ பொய் சொல்லலாம். இந்த ஒரு பொய்யை சொன்னா ஒரு கணவன் மனைவி ரெண்டு குழந்தை நல்லா இருப்பாங்க என்றால், அந்த பொய் சொல்லி அந்த குடும்பத்தை வாழ வைத்தால் அது உண்மையை சொன்ன பலனை நமக்கு கொடுக்கும். இந்த உண்மையை சொன்னா இந்த குடும்பம் கெட்டு போயிடும்னு தெரிந்து உண்மையை சொல்லி அந்த குடும்பத்தை கெட வைத்தால், அழிய வைத்தால் நமக்கு பொய் சொன்ன பலனை கொடுக்குமா உண்மையை சொன்னாலும்? இதை வள்ளுவர் சொல்றார், பொய்மையும் வாய்மை எடுத்து பொறை தீர்ந்து நன்மை பயக்கும் எனில். பொய் சொல்லி எனக்கு இந்த ராஜ்யம் வேண்டாம். அதற்குள்ளவெல்லாம் தேர் பக்கத்துல வந்து விட்டது. கோபாலர் பார்த்தார், சரி தர்மராஜா, நீங்க உண்மையே சொல்லுவா, நான் என்ன செய்யணுமோ அதை என் வழியில இருந்து நான் பண்றேன், நீங்க உண்மையே சொல்லுங்கன்னாரு பகவான். நேரா வந்தே துரோணாச்சாரி தருமரை பார்த்து கேட்கிறார், தருமா, என் அருமை மாணவனே தர்மராஜா, பொய் சொல்ல தெரியாத நல்லவன் நீ, உனக்கு பொய் சொல்ல தெரியாது. பிறந்தது முதல் கொண்டு என்னிடத்திலே நீ மாணவனாக சேர்ந்தது முதல் கொண்டு நீ எவ்வளவு நல்லவன் என்பது எனக்கு தெரியும். அதனாலதான் உன்னுடைய கால்கள் மண்ணில பதியல தர்மராஜா. உன் தேர் சக்கரம் கூட மண்ணில பதியாம அரை அடி உயரத்துல செல்லுகிறது என்றால் அது உன்னுடைய உண்மைக்கு கிடைத்த பரிசு. உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளை அஸ்வத்தாமனை கொன்றதாக உன் தம்பி வந்து சொல்றானே, அது உண்மைதானா? என் பிள்ளை அஸ்வத்தாமன் இறந்து விட்டானா? நீ சொல்லு தர்மராஜா. ஆகாயவாணி அவன் குதிரையின் மூலம் பிள்ளையா பிறந்த பொழுது இவன் மரணம் இல்லாதவன், மரணத்தை வென்றவன், இவன் சிரஞ்சீவி, மரணத்தை ஜெயித்தவன் என்று சொன்னாலே அந்த வார்த்தை பொய்யா? நீ சொல்லு தர்மராஜா. குருநாதா, அத்தனை அடவல்லாண்மை அத்தாராம்
அத்தனே அளவலாண்மை அஸ்வதாமா என்ன மற்ற வாரணத்திற்கு ஐயோ மாருதி சிங்கமானான். எத்தனை கோடி சேனையை களத்தி இறந்தது அந்த வித்தகன் மலைத்து சென்ற விறகையன் சொல்வது என்றார்.
அத்தனை அடவல்லாமை அஸ்வத்தாமா என்னோ மத்தவரானத்துக்கு மாருதி சிங்கமானான் ஐயா. அஸ்வத்தாமா என்று பெயர் படைத்த யானையை கொன்றது உண்மைதான். இப்படிதானே சொல்லணும். ஆனா தருமர் எப்படி சொல்றாரு? அஸ்வத்தாமா இறந்தான், ஆனா அது யானை. இப்ப அஸ்வத்தாமா இறந்தான்ற சொல்லு மட்டும்தான் இந்த துரோணர் காதல் விழுது. ஆனா அது யானை என்று சொல்லுகிற பொழுது அவர் காதல் விடாதபடி கண்ணையம் பெருமான் சங்க எடுத்து சங்கநாதம் போன்னு செய்கிறார். மூன்று முறை சொன்னார் தருமர், அஸ்வத்தாமா இறந்தான், ஆனா அது யானை. இப்ப என்ன சொல்லணும்? அஸ்வத்தாமா என்ற யானை இறந்தது, இதுதானே சொல்லணும். உண்மையை சொன்னாரு மூன்று முறை. மூன்று முறையும் பிழையோடு சொல்றாரு தர்மராஜா. உண்மையை மாற்றி சொல்றார். அஸ்வத்தாமா அதே குஞ்சரகம், அஸ்வத்தாமா இறந்தான், ஆனா அது குஞ்சரம் தான் யானை. அஸ்வத்தாமா என்ற யானை இறந்தது உண்மைதான் இப்படி சொல்லணும். அஸ்வத்தாமா இறந்தான், ஆனா அது யானை. இப்ப ஆனா அது யானைன்னு இவர் மூணு முறை சொல்லுகிற பொழுது மூணு முறை சங்கநாதம் செய்யறான் கோபால். நாராயணன் துரோணருடைய காதிலே விடாதபடி மூன்று முறை சங்கநாதம் செய்தார். அஸ்வத்தாமா இறந்தான், அஸ்வத்தாமா இறந்தான், அஸ்வத்தாமா இறந்தான் என்று தர்மர் சொன்ன இந்த வார்த்தை மட்டும்தான் அவர் காதல் விழுது. ஆனா அது யானைன்னு அவர் சொன்னது அவர் காதல் விழலை. ஏன்னா மூன்று முறையும் கண்ண சங்கநாதம் செய்தார். தர்மராஜா முதலே சொல்லியிருக்கலாம், அஸ்வத்தாமான்ற யானை இறந்ததுன்னு சொல்லியிருந்தா கண்ணை எப்படி சங்கநாதம் செய்ய முடியும்? அதனாலதான் கடைசியில சொல்றார். அதாவது பகவான் பணி ஏற்றுக்கொண்டால் கூட ஏற்றுக்கொள்ளட்டும், தரும பொய் சொன்னான்ற பேர் நமக்கு வரக்கூடாது. உண்மையை சுயநலமாக சொன்னதனாலே பொய் சொன்ன பலனை கொடுத்தது தர்மராஜாவுக்கு பாரதத்திலே இந்த உண்மை. இது வரைக்கும் ஒரு அரை அடி வித்தியாசத்துல சென்ற அவருடைய தேர் சக்கரம் பூமியில பதியாம அரடி மேல போகுது. அந்த தேர் சக்கரம் இப்ப தமால் என்று பூமியிலே வந்து பதிந்தது. தேர் சக்கரம் பூமியிலே பதிந்தது. அவர் கால்களும் மண்ணிலே பதிந்தது. தருமர் கால்களும் இந்த இடத்துல மண்ணில பதியுது. இது வரைக்கும் தருமர் கால்கள் மண்ணிலே பதிவது கிடையாது பாரதத்திலே.
பூமியை விட அரை அடி மேலதான் செல்லும் ஒரு பாதம். இந்த இடத்துல தருமர் கால் வந்து மண்ணுல பதியுது. மண்ணிலே பதிந்தது. தருமனே சொல்லிவிட்டான், என் மகன் அஸ்வத்தாமன் இறந்து விட்டானா? மகனே அஸ்வத்தாமா, பிராமண குலத்திலே பிறந்தனா, வேதங்களை பற்றி எல்லாம் கூட சிந்திக்காமல் சிவபெருமானுடைய அருளாலே குதிரையின் மூலம் வந்து பிறந்த நீ பசி இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த குருகுலத்திலே வந்து சேர்ந்து சத்திரியர்களோடு சத்திரியர்களாக இருந்து இந்த மகாபாரத யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கின்றேனே, என் மகனே இறந்து விட்டார். இனி எதற்காக இந்த யுத்தம்? செஞ்சோட்டு கண்ணனை தீர்ப்பதற்காக சப்த ரிஷிகள் வந்து எனக்கு அறிவுரை சொன்ற போது கூட கேட்காமல் மறுபடியும் வில்லெடுத்து சண்டையிட்டேனே, என் மகனே நீயே இறந்து விட்டாய், இனிமே எனக்கு எதற்கு யுத்தம் என்று கையில் இருக்கிற வெள்ளை அம்பையும் கீழ போட்டார். பார்த்தான் பகவான். துருபதனுடைய யாகத்திலே வந்து தோன்றினானே திட்டத்துய்மன், பாஞ்சாலினுடைய அண்ணன், அவனை கூப்பிடுறான். வாடா ஏய் திட்டத்துய்மா, இந்த துரோணன் தலையை வெட்டுறதுக்கு தானே வாளோடு நீ மண் நெருப்புல இருந்து வந்து தோன்றினாய், போய் வெட்டு. இப்பொழுது துருபதனுடைய மகனாக யாகத்திலே வந்து தோன்றிய திட்டத்துய்மன் பிறக்கிற பொழுதே கையிலே வாளோடு, மார்பிலே கவசத்தோடு, காதிலே குண்டலத்தோடு அக்னியில வந்து தோன்றியவன். துரோணரை வெட்டக்கூடிய வாளோடு வந்தவன். அந்த வாளால ஒரே வெட்டா இளநீர் சிவர மாதிரி துரோணாச்சாரியாருடைய தலையை சிவி மண்ணிலே தள்ளினான். அந்த தலையானது கட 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 கடன்னு அப்படியே உருண்டு போய் அந்த மண்ணுல போய் விழுகிறது. அப்படி மண்ணிலே போய் விழுகிற பொழுது மண்ணுல போய் அந்த தலை, துரோணருடைய தலை மண்ணிலே போய் விழுந்தது.